Retro Aanmeegam வழங்கும் புத்தாண்டு பலன்கள் 2026.
இந்த இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடிய இந்த தனுசு ராசிக்கு ராசிநாதனே குருவா வந்து அந்த குருவை போய் அஷ்டமத்துல உச்சமடைவது. தனுசுல பிஸ்னஸ் மேன்கள் எல்லாருமே ஒரு பெரிய சிக்கல்களில் மாட்டக்கூடிய அமைப்பு அனைவருக்குமே உண்டு.
தன்னுடைய வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இருக்கும். இவங்களுடைய வாழ்க்கையில இவங்க என்னென்ன விஷயங்கள்லாம் மிஸ்டேக் பண்ணிக்கிருக்காங்க, யார் யாரை சார்ந்து நம்பி ஏமாந்தாங்க, ஸோ அதெல்லாம் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கிளியர் பண்ணிடுவாங்க.
வெற்றி பெற்றா கூட அந்த அங்கீகாரம் கிடைக்காம போயிடும் மற்றவங்க சைட்ல இருந்து. ஆனால் அந்த அங்கீகாரம் இவங்களுக்கு இந்த வருடம் நிச்சயமா கிடைக்கும்.
உங்களுக்கு பொன்னான ஆண்டாக கண்டிப்பா இருக்கும். தர்மத்தின் பிரகாரம் சொல்ல முடியாது, ரிலேஷன்ஷிப்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்து ஹேண்டில் பண்றது தான் நல்லது.
தனுசு ராசிக்கு இந்த 2026 எப்படி அமைய போகுது?
தனுசு இயற்கையாகவே கொஞ்சம் கோபக்காரங்க. ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ராசினா அது தனுசுன்னு சொல்லலாம். நம்மளாம் போயிட்டு பேங்க்கில் ஒரு சலான் எடுத்து சைன் பண்ணி கியூவில் நிற்போம். சில தனுசு ராசிக்காரர்கள்லாம் அந்த சலானை வாங்கி வந்து வீட்டில் வச்சு வீட்டிலே ஃபில் பண்ணிப்பாங்க. வீட்டிலே பணத்தெல்லாம் எடுத்து வச்சுட்டு நேராக போய் அந்த லஞ்சு டைம் கரெக்டாக கேஷியர் இருந்து சாப்பிட போகிற அந்த டைமில் கூட்டம் இருக்காதுன்னு போய் கட்டுற தனுசு ராசிலாம் நிறைய பேரை பார்க்கலாம். இந்த இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடிய இந்த தனுசு ராசிக்கு ராசிநாதனே குருவாக வந்து அந்த குருவை போய் அஷ்டமத்தில் உச்சமடைவது சிறப்பாக அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோச்சார குரு ஒரு மாதிரி பலனை கொடுப்பார். நம் ஜாதகத்தில் ஜனனகால ஜாதகத்திலே குரு அமைந்த ஒரு பொசிஷன் வந்து ஒரு மாதிரியான பலனை கொடுக்கும். இது ரெண்டும் ஒரே மாதிரியான பலனை கொடுக்காது. அப்போது இந்த தனுசு ராசியிலே இப்பொழுது திருமணம் மதம் மாறி ஜாதி மாறி திருமணத்திற்கு தடையாக இருந்துட்டு இருக்காங்க. பெற்றோர் தடையாக இருக்காங்க, ஒத்துக்க மாட்டுறாரு, அண்ணன் ஒத்துக்க மாட்டுறாரு, அப்பா ஒத்துக்க மாட்டுறாரு, அம்மா ஒத்துக்க மாட்டுறாங்கன்ற இந்த மாதிரியான சிக்கல்கள் எல்லாம் இப்போ பேசி ஒரு முடிவுக்கு வந்து அவங்க வாழ்க்கையிலே இந்த திருமணத்தை செய்து கொள்ளலாமா வேண்டாமான்னு ஃபைனலைஸ் ஆகி மேக்கு அப்புறம் அது நடக்க போகுது. அது மட்டும் அல்லாமல் தனுசுல பிஸ்னஸ்மேன்கள் எல்லாருமே ஒரு பெரிய சிக்கல்களில் மாட்டக்கூடிய அமைப்பு அனைவருக்குமே உண்டு. ஒன்றும் இல்லை, ஒரு மெக்கானிக் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா வண்டியும் சர்வீஸ் பண்ணிவிட்டு அந்த வீலில் வர போல்ட்டை மட்டும் லூஸாக விட்டுருவார். அவங்க கொஞ்சம் தூரம் போவாங்க, வீல் போல்ட்டு கைட்டுக்கும் மறுபடியும் மெக்கானிக் ஷெட்டில் வந்து பஞ்சாயத்து. ஒரு பில்டராக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, தனுசு ராசி கரெக்டாக அப்போ தான் ரூஃப் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. சென்ட்ரிங் பலகை பிரிஞ்சு ரூஃப் எல்லாம் கீழே கொட்டும். பில்டிங் ஓனர் பக்கத்தில் நின்றுப்பாங்க, இந்த லாஸ் எல்லாம் நீ தான் ஏற்றுக்கணும்னு. ஒரு பெயிண்டர் இருப்பார், பல வருஷமாக தொங்கிட்டே பெயிண்ட் அடிச்சிருப்பார். இப்போ இந்த தனுசு ராசி இந்த அஷ்டமத்தில் உச்சமாகக்கூடிய குரு என்ன சொல்லுதுன்னா, பெயிண்ட் அடிச்சுட்டே இருப்பார், ஸ்லிப் ஆகிடுவார். ஸோ அஷ்டமத்தில் உச்சமடையக்கூடிய ராசிநாதனே அஷ்டமத்தில் உச்சமடைந்து இரண்டாம் இடத்தை வேற தன் ஏழாம் பார்வையை பார்க்கறாரு. ராகு மூணாம் இடத்துல இருந்து ரெண்டாம் இடத்துக்கு வரப்போறார். இது எல்லாமே கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம்.
புரியுதுங்களா? ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஹெல்மெட் போடாத வெளியே ட்ராவல் பண்ணாதீங்க, வண்டி ஓட்டாதீங்க. வயிறு சார்ந்த தயவு செய்து தனுசுலாம் இந்த ஒரு வருஷத்துக்கு டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பிடாதீங்க. என்ன சார் இது வித்தியாசமாக இருக்குன்னா, ஆமாம், டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு குடல் இறக்கம் யாருக்குன்னா இருந்துச்சுன்னா இன்னும் அதிகமாகும். கீழே தரையில் சமணம் போட்டு உட்காந்து சாப்பிடுங்க, இல்லைன்னா குடல் இறக்கம் நிச்சயமாக உங்களுக்கு வருவதற்கு உண்டான வாய்ப்புகளும் அதிகம்.
தனுசு ராசிக்காரங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுடைய கணிப்புப்படி 2026 தனுசு ராசிக்கு எப்படி அமையப்போகுது?
தனுசு ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த 2026 தன்னுடைய வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இருக்கும். இவங்களுடைய வாழ்க்கையில் இவங்க என்னென்ன விஷயங்கள்லாம் மிஸ்டேக் பண்ணிக்கிருக்காங்க, யார் யாரை சார்ந்து நம்பி ஏமாந்தாங்க, ஸோ அதெல்லாம் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கிளியர் பண்ணிடுவாங்க. இனிமேல் வந்து நிறைய விஷயங்களை இவங்க தன்னுடைய உணவுபூர்வமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வருடமாக இருக்க போகுது. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அந்த 2026 இரண்டு பகுதியாக எல்லா ராசிக்கும் பிரிக்கிற மாதிரி தான் நம்மளுடைய தனுசு ராசிக்குமே பிரிக்கணும். அப்படி பிரித்து பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இவங்க மேலே உள்ள ஒரு தன்னம்பிக்கை, இவங்களே இவங்களை நம்பக்கூடிய ஒரு ஆற்றல் செயல்பாடுகள் எல்லாமே இவங்களுக்கு ஜனவரி முதல் கிட்டத்தட்ட ஜூன் மாதம் வரையும் கிரக ரீதியாக ஏற்படும். இவங்களுடைய ராசியின் அதிபதி 8ஆம் இடத்துல அமர்ந்திருந்தாலும் அவர் உச்சமடைகிறார். அவர் உச்சமடைந்து அவருடைய பார்வை கிடைக்கல. ஆனால் 2ஆம் இடத்துக்கும் 12ஆம் இடத்துக்கும் ஒரு பார்வை கொடுக்குறாரு. ஸோ ஒரு பாதுகாப்பான ஒரு பயணங்கள் மேற்கொள்வாங்க. வெளிநாடு, வெளியூர் இந்த காலகட்டங்களில் இவங்க மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது தன்னுடைய இருப்பிடத்திலிருந்து வெளிநாடு, வெளி மாநிலங்கள், வெளியூரில் போய் இவங்க பயணிச்சாங்கன்னா அண்ணன் சொன்ன மாதிரி நிறைய பாதிப்புகள் வராது. ஸோ இல்லை நான் இப்படித்தான் இருப்பேன், நான் இந்த வேலையை தான் பிடிச்சிக்கிருவேன், நான் பிடிச்ச காலுக்கு 3 கால் தான் அப்படின்னு நின்னா மட்டும்தான் கண்டிப்பாக அண்ணன் சொன்ன சில விஷயங்களில் அதிகமான தாக்கங்களை இவங்க உணரக்கூடிய விஷயங்கள் வந்துருங்கிறத பார்க்குறோம். ஸோ இவங்க பயணங்கள் மேற்கொள்வதன் மூலமாக இவங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றம் வரும். அதே போல் பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா அம்மா மேலே அளவு கடந்த பாசம் வச்சிருக்கிறது யாருன்னா தனுசு ராசி தான். மனசார ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க மனசு ஃபுல்லாமே அம்மாக்காண்டி தான் இருக்கும். என்னுடைய அம்மா, என் அம்மாவை நீ ஏதாவது சொன்னேன்னா நீ எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண் யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க தான் இருப்பாங்க. தன்னுடைய மனைவியை கூட எங்கள் அம்மாவை சொல்லிட்ட அதனால நான் உன்னை ஏற்றுக்கிற மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசி பெண்களுமே அதே கேரக்டர் தான். தன்னுடைய கல்யாணம் முடிச்சு வந்தாலும் தன்னுடைய கணவர் குடும்பத்தை பார்க்குறதை விட தன்னுடைய அம்மாவுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்காங்க. ஸோ இந்த நிலை கொஞ்சம் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த வருடம் வந்து தன்னுடைய மனைவிக்கும் தன்னுடைய கணவனுக்கும் அதிகமாக நேரம் ஒதுக்கி ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான வருடம். அதே போல் தனுசு ராசி அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய தாயாரின் உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஏதாவது பிரச்சனை கவலை இருக்குன்னு நினச்சிங்கன்னா கவலைப்பட வேண்டாம். அது உறுதியாக நல்ல மாற்றம் அடைந்து அம்மா ஒரு அதனால் நீடித்த ஆயுளுடன் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக வரும்.
உங்களுடைய கணிப்புப்படி 2026 தனுசு ராசிக்கு எப்படி அமையப்போகுது?
2026 தனுசு ராசிக்கு இந்த வருடம் வரக்கூடிய சேலஞ்சஸ் ஃபஸ்ட்டு என்னவா இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, திருமணம் சார்ந்த விஷயங்கள், அதாவது வீட்டில் சுப நிகழ்ச்சிகள், சுபகாரியங்கள்லாம் நடத்துகிறாங்க அப்படின்னா அதில் வந்து கண்டிப்பாக கூட்டு முயற்சின்றது ஒன்று இருக்கணும். ஸோ இவங்க எதிர்பார்க்குற அந்த கூட்டு முயற்சியிலலாம் நிச்சயமாக சேலஞ்சஸ் இருக்கும். அந்த சைட்லேருந்து அவங்களுக்கு அது தேவையான விஷயங்கள்லாம் நடக்காது. அவங்க சார்ந்தவங்க கிட்டேருந்து இந்த ஃபேமிலிக்குள்ளே இருக்கிற அந்த ஒற்றுமையில சில சேலஞ்சஸ் வந்து ஏற்படும். மூன்றாவது நபரால் அவங்களுடைய ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள்லையும் சேலஞ்சஸ் வந்து ஏற்படும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் கண்டிப்பாக சேலஞ்சிங்காக இருக்க போகுது இந்த ஆண்டு. இதில் வந்து இந்த ஆண்டு அவங்களுக்கு எந்த விஷயங்களில் திருப்பு முனையாக இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, சொத்து சார்ந்த பிரச்சனைகள், வீடை வந்து ரெனோவேட் பண்ணுறது, வீடு கட்டுறது, வீட்டுக்கு தேவையான விஷயங்களை செய்கிறது, ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சேவிங்ஸ் பண்ணுறது, இந்த விஷயங்களெல்லாம் ஒரு பெரிய விதமான திருப்பு முனை இந்த ஆண்டு அவங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். சில பேருக்குலாம் வந்து ஃபேமிலி சைட்லேருந்து அவங்களுக்கு பண ரீதியான சப்போர்ட் கிடைக்கும். அதுவே அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட்டாக அமையும். ஏன்னா அதை எதிர்பார்க்க மாட்டாங்க. அதாவது குறிப்பிட்ட சில பேருக்கு இது நடக்கும். ஸோ இது திருப்பு முனையாக இருக்க போகுது. இந்த வருடம் இவங்களுக்கு வந்து என்ன மாதிரியான பிளெஸ்ஸிங்ஸ் வந்து கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இவங்களுக்கான அந்த வெற்றி எப்போ, அதை வெற்றி எப்போ இருந்தாலும் அது நம்மளுக்கு தான் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் இவங்களுக்கு கிடைக்கும். சில பேருக்கு அந்த வெற்றியும் கிடைக்கும். அந்த வெற்றியை மற்றவங்களும் வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஏன்னா அந்த அங்கீகாரம் நிறைய பேருக்கு கிடைக்காது. வெற்றி பெற்றா கூட அந்த அங்கீகாரம் கிடைக்காம போயிடும் மற்றவங்க சைட்ல இருந்து. ஆனால் அந்த அங்கீகாரம் இவங்களுக்கு இந்த வருடம் நிச்சயமாக கிடைக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் அதில் முழு முனைப்போடு இருக்கிறாங்கன்னா வெற்றி அவங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அது வந்து யூனிவர்ஸ் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு பிளெஸ்ஸிங்ஸாகவே அது தாராளமாக எடுத்துக்கலாம்.
கொஞ்சம் கரடு முரடாக தான் இருக்குது வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிறைய போராட்டத்தை சந்திச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் அதாவது 2026க்கு அப்புறம் 26வது வருஷத்தில் இந்த தனுசு ராசியோட வாழ்க்கை எப்படி அமையப்போகுது?
2026 தனுசு ராசி நண்பர்களுக்கு பொதுவாக ஜூனுக்குள்ள நிறைய பேருக்கு கெட்டிமேள சத்தம் கேட்கும். நிறைய பேருக்கு கல்யாணத்துக்குரிய பிராப்தம், புதிய தொழில் தொடங்கக்கூடிய பிராப்தம். கணவனாக இருந்தால் மனைவியோடைய ஹெல்த் பார்த்துக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக ஒருவேளை ஜூனுக்கு மேலே தாண்டுச்சுன்னா சத்தமே இல்லாமல் போய் ரெஜிஸ்ட்ரேஷன் மேரேஜ் பண்ணிப்பீங்க. வீட்டில் பெரியவங்களுக்கு தெரியாது, போய் பண்ணிட்டு முடிச்சுட்டு வந்து அம்மாக்கு காலில் விழுதுகிறது. இந்த மாதிரி சமாச்சாரம் இல்லை, படைப்பா படத்தில் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஒரே காமெடியாக என்னடா வம்பா போச்சுங்கிற மாதிரி. அதனால முடிஞ்ச அளவுக்கு வந்து வீட்டில் பெற்றோருடைய சம்மதத்துடன் பண்ணீங்கன்னா நல்லா இருப்பீங்க. மெயினாக பார்த்துக்கொள்ள வேண்டியதுங்கிறது வீட்டில் பெரியவங்களுடைய ஹெல்த் பார்த்துக்கணும். மெயினாக பாத்ரூம் போகிறாங்க, அவங்க வந்து வழுக்கி விழுகக்கூடிய வாய்ப்புகள். மெயினாக அம்மா இல்லைன்னா வீட்டில் பெரியவங்க, மெயினாக அப்பா இல்லை பாட்டி, இவங்கெல்லாம் கொஞ்சம் ஹெல்த் மெயினாக பார்த்துக்கணும். இதில் என்ன பெரிய ஒரு வெற்றின்னு பார்த்தீங்கன்னா ஆர்பிட்ரேஷன்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயம் வந்து பஞ்சாயத்து ஆயிடுது, அதை வந்து நீங்கள் ஜெயிச்சு அது உங்களுக்கு எதிராகவே இருந்தாலும், நான் சொல்றது என்னன்னா அது அதர்மமாகவே இருந்தாலும் அதை நீங்கள் ஜெயிச்சு அது பெரிய அளவு பணத்தை பார்ப்பீங்க. யாரெல்லாம் தனுசுல பிறந்து அட்வொகேட்ஸாக இருக்கீங்களோ, ஆடிட்டிங் ப்ரொஃபஷனில் இருக்கீங்களோ, இன்கம் டேக்ஸ்ல இருக்கீங்களோ, விஜிலன்ஸில் இருக்கீங்களோ, எஃப்சிஐல இருக்கீங்களோ, இல்லையா ஃபுட் இன்ஸ்பெக்டராக இருக்கீங்களோ, இவங்களுக்கெல்லாம் செம்ம பணம். அதாவது நல்லபடியாக வராது, ஆனால் நல்லா பணம் வரும். அது மட்டும் கண்டிப்பாக சொல்ல முடியும். நிறைய பேருக்கு மன உறுதிங்கிறது ரொம்ப அதிகமாகும்.
பார்த்துக்கலாம், ஒரு கை பார்த்துக்கலாம், என்னதான் ஆக போகுது, நமக்கு தான் மூளை இருக்கே அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். ஆனால் நான் ஒன்று தான் சொல்கிறேன், இப்போ பண்ணுறது எப்பாரும் ஒரு தடவை பிரச்சனை கொடுக்குங்கிற மாதிரி அந்தந்த டைமுக்கு கரெக்டாக சில விஷயங்கள் நம்ம தர்மத்தின் பிரகாரம் நடந்துட்டோம்னா பிரச்சனை இல்லை. பார்த்துக்க வேண்டியது மெயினாக குழந்தைகளுடைய ஹெல்த் இஷ்யூ. எங்கே நுரையீரலில் நிறைய சளி கோத்துக்கிறது, பசங்களுக்காக ரொம்ப அதிகமாக செலவு பண்ணுறது, ஹெல்த்துக்காக ரொம்ப கான்சென்ட் பண்ணுறதுங்கிற மாதிரி இருக்கும். ஓவராலாக பார்க்கும்போது தனுசு ராசி நண்பர்களுக்கு ஜூனுக்கு முன்னாடி வேற லெவல், ஜூனுக்கு அப்புறம் இடமே காலி. என்னடா பார்த்தீங்க ஒருத்த உட்காந்துருந்தானே காலை காணமேங்கிற மாதிரி என்டையராக கம்ப்ளீட்டாக வந்து டோட்டலாக மூட்டை முடிச்சுலாம் தூக்கிட்டு வேற ஊருக்கு போயிடுவீங்க, இல்லை அங்கே போய் செட்டில் ஆகிறதுங்கிற மாதிரி போகும். இன்ஃபேக்ட் அதுதான் பெட்டர். இருக்கிற இடத்த நீங்கள் மாற்றிட்டாவே உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. நேற்று வரைக்கும் அட்ரஸ் இருந்தது, இப்போ அந்த அட்ரஸ் வந்து டெம்பரரி அட்ரஸாக மாறிடும், பர்மனன்ட் அட்ரஸ் மாறிடும். ஸோ இந்த மாதிரி ஒரு மாற்றங்கள் பொதுவாக உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்குன்னு பர்சனலாக பார்க்கும்போது கொலஸ்ட்ரால் பிளாக்ஸ், நான் சொல்றது கொழுப்பு சத்து கொஞ்சம் பார்த்துக்கணும். மற்றபடி 2026ங்கிறது உங்களுக்கு பொன்னான ஆண்டாக கண்டிப்பாக இருக்கும். தர்மத்தின் பிரகாரம்னு சொல்ல முடியாது, ரிலேஷன்ஷிப்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து ஹேண்டில் பண்ணுறது தான் நல்லது. ஸோ சந்தோஷம்னு சொன்னால் 75, பொருளாதார ஏற்றம் நல்லா இருக்குன்னு நானே சொல்கிறேன், அதனால 90. இதில் என்ன பண்ணால் உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகும்? மெயின் விஷயம், ஒரு நதியில குளிச்சுட்டு அந்த கோவில் இருக்கக்கூடிய யானை கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரணும். வாங்கிட்டு வந்தீங்கன்னா பெரிய ஒரு மோசமான நிலைமைகள்லேருந்து வெளியே வருவீங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பமும் நல்லா இருக்கும். தீர்க்க ஆயுஷ்மான் பவா.